ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. நம பங்கஜநாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜநேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரயே. இதுதான் குந்தி அத்தை நமக்கு சொல்லி கொடுத்த அழகான நாமாவளி. இது நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் கூட சொல்லும், தன்னறியாம அதுங்களே சொல்ல ஆரம்பிச்சிடும், கூடவே சொல்றது பாரு. கிருஷ்ணாய எல்லாரையும் ஆகர்ஷிக்கக்கூடியவன், வாசுதேவாய வாசுதேவன் சங்கர்ஷணன் அனிருத்தன் பிரத்யும்னன் ஆகிய சதுர்வியூக மூர்த்தியில முக்கியமான மூர்த்தியா இருக்கக்கூடிய வாசுதேவன் அல்லது வசுதேவனுடைய புள்ள, அதனால வாசுதேவன். அப்புறம் என்ன, கிருஷ்ணாய வாசுதேவாய, அப்புறம் தேவகி நந்தனாய ச. எல்லாருடைய பாக்கியத்தை காட்டிலும் இந்த தேவகியினுடைய பாக்கியம் ஏன் அவள் கொடுத்தாலோ நமக்கு கண்ணன். அதனால ஆழ்வார் தேவகி சிங்கமே அப்படின்னு பாடுறார் இல்லையா. தேவகி நந்தனாய ச, எல்லா குழந்தைகளையும் இழந்துட்டு இந்த குழந்தையாவது மிஞ்சுமா அப்படின்னு அவ ஏங்கி அழும்பொழுது அவளுடைய வயிறு மனது எல்லாம் குளிரும்படியா வந்து உதிச்ச பேர்பட்ட பிரபு தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய, நந்தகோபனுடைய புத்திரன், கோகுலத்துக்கே தலைவன் கோவிந்தாய நமோ நமஹ. நம பங்கஜநாபா, தாமரை நாபி உடையவன், தாமரை கண்ணன், தாமரை முகம் உடையவன், அவனே எல்லாமே தாமரை அவனிடத்துல. நமஸ்தே பங்கஜ அங்கிரை, பங்கஜ அங்கிரியே ஜாங்கிரியே, ரொம்ப ஸ்வீட்டானவன், எல்லாமே அவனிடத்துல அதி சுந்தரம் அதி மதுரமா இருக்கக்கூடியவன். எல்லாம் சொல்லிட்டு வந்தான். என் கண்ணனை பார்த்து சொன்னா, நான் பட்ட அவஸ்தைகள் என் பிள்ளைகள் பட்ட அவஸ்தைகள்ங்கிறது ஆயிரம். ஒரு சமயம் ஒவ்வொருத்தரும் படக்கூடிய அவஸ்தைகளை பார்க்கும்போது எனக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது என் குழந்தைகளுக்கு அப்படின்னா எந்த அம்மாவும் பகவானிடத்துல வேண்டிப்பா. ஆனா கிருஷ்ணா எனக்கு என்ன தோன்றது, விபதசந்து நஸ்வத் தத்ர தத்ர ஜகத்குரோ பவதோனு தரிசனம் யத் ஸ்யாத் அபுனர்பவ தரிசனம். உண்மையில துரியோதன விழுந்து கீழே அடிபட்டதும் காந்தாரி அழுதாலோ இல்லையோ, நான் தான் ரொம்ப அழுதேன்.